ஒண்டி கருப்பசாமியோட கதையை பத்தி பார்க்கலாம் வாங்க. இவர் பேரை கவனிச்சிங்களா? ஒண்டி கருப்பன், அதாவது ஒண்டியா ஒத்தையா இருக்கிற கருப்பசாமின்னு பேரு. ஆனா உண்மையில இந்த சாமி ஒத்தையா தான் இருக்காரான்னு கேட்டா இல்ல, இவர் கூட ஒரு பெரிய சாமிக கூட்டமே இருக்கு. அதுலயும் குறிப்பா பொம்பளை மக்களை பக்கத்திலேயே நெருங்க விடாத உதிர கருப்பசாமி. ஆடு மாடுகள்லாம் என்னையா, அந்த காலத்துல குதிரையே பலி கொடுத்த வேட்ட கருப்பசாமி, மாசி பெரியண்ணசாமி, முனீஸ்வரன், பேச்சியம்மா, சப்தகன்னிமாரு, ஐயனாரு, நீலமேகசாமி, புள்ளையாரு, மதுர வீரன், மலக்காளியம்மா, இப்படி கொல்லப்பட்ட சாமிக கூட சேர்ந்து தான் இந்த ஒண்டி கருப்பசாமி கோவில் வாங்கி நிக்கிறாரு. ஏய், நீ சொல்றத பார்த்தா இவர் ஒண்டியா நிக்கிற ஒண்டி கருப்பர் மாதிரி தெரியலையே, பெரும் படையோட நிக்கிற பந்தி கருப்ப மாதிரி இல்லையா தெரியுதுன்னு சொன்னீங்கன்னா, ஆமாம், இன்னைக்கு வேணும்னா இவருக்கு ஒண்டி கருப்பசாமின்னு பேர் வந்திருக்கலாம். ஆனா இவரோட பூர்வீகத்தை புரட்டி பார்த்தோம்னா